அனைவருக்கும் வணக்கம். Saravanan real estate, நான் உங்கள் சரவணன் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயுமே, பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டுக்கு சென்டரில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு புக்குளம்ங்கிற வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில், தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்திங்கன்னா நூற்றி எழுபது அடி தார் ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல தண்ணி சௌரியம் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனையே வராதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்ச ரூபா ஃபைனல் விலையாக சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, சின்ன முறையில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ரெண்டு சைடு ஃபென்சிங்கும் இருக்குதுங்க. ஒரு சைடு ஃபுல்லாகவே தார் ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமி பிடிச்சவங்க இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.